ஆதி தீர்ப்பவனே மூத்தோனே ஞான முதல்வனே அப்பனே மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து அண்ணன் இல்லை மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீயும் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கிறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீதான் தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணிலாம் வர மாட்டாரு ஆர்டரா தான் வருவார் வரச்சு வரச்சு ஓடி ஓடி உளைக்கனே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் இன்னைக்கு பாட்டு பாடுறார் ஆர்டர் பிச்சக்காரன் பாடி பாடி நடிக்கனே சச்சி இது நீ பாடுற பாட்டடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊர்க்காவ பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்னா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார்தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை போடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்ன எப்படி காரணத்தை சொல்லு போட முடியாது போட முடியாது ஆகாத எங்களை மாதிரி அஞ்சு பத்து சம்பாதிக்கிறவங்கள அஞ்சு கோடி பத்து கோடி ஆசை காமிச்சு எங்களை கையேந்திர நிலைமைக்கு கொண்டாந்து விட்டது உங்கள மாதிரி லாட்ரி சீட் விற்கிற வந்தா சொன்னும் தலை காக்கும் தக்க சாமத்தில் உயிர் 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 காக்கும் நீங்க நல்லா இருக்கணும் சாமி நீங்க நல்லா இருக்கணும் தேங்க்யூ பிரதர் ஐயோ போலீசா என்ன கிலோ என்னாச்சு கஞ்சி போடாத காற்று துணி மாதிரி விழுந்துட்டியே தம்பி என்ன நல்லா இருந்து நீ மயங்காத பாவி ஒரு பரதேசி அநியாயமா கொண்டுத்தே தான் செத்துட்டானா ஆமா இனிமேல அம்சா எனக்கு தான் உனக்கு இல்ல நாளை காலையில உபதே ஹாலுக்கு உனக்கு தூக்கு உன்பதை ஆளுக்கு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காத அதே கைல நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் தங்குவோம் தங்குறதுக்கு அது என்ன லாஜா சரி தொங்குவோம் ஆஹ் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் அநியாயம் இருந்து ஒருத்தர் செத்துட்டான் டேய் சத்தம் இங்க இருந்து வருது இங்கிருந்து வருது ஏதோ தகவல் வருதுப்பா உங்களின் ஒரு கோடி ரூபாய் பணம் சாங்ஷன் ஆகிவிட்டது உடனே வாங்கிக் கொள்ளவும் அரோஹரா பேங்க் ஹெட் ஆபிஸ் கோரியாடியா விட்டு போயிட்டு ஏன்

உனக்கு என்னவா நடிக்க சொல்லிக் கொடுத்தேன் அவ சொல்லுங்க நான் போஸ்ட்மேன் மாதிரி நடிச்சு நீங்க குடுக்கற இந்த டுபா லெட்டர் சிங்கப்பூர்ல இருந்து உங்க அப்பா அமிச்சாரு அப்படின்னு சொல்லி கடைக்கு முன்னாடி நாலு பேர் பாக்கும்போது குடுக்கணும் அவ்வளவுதானே அப்புறம் உங்க அப்பா மாதிரி நடிச்சு பல கோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒரு தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பாக்குறாங்கள்ள நம்ம வைக்கணு ஹரெக்ட் இதை நீ கடைசி வரைக்கும் பாட பண்ண தாடியு இத முகத்துல ஒட்டிக்க ஒட்டினாக்கு பின்னால புதறக்குள்ள எழுந்திரிச்ச வந்த மாதிரி அதை பார்த்து நீயே பயந்து ஓடிடாத

பார்பர் ஷாப்ல இருந்து பாதி ஷேவிங்ல ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க டேய்டா நான் கேக்குறேன் ஏப்பா யார்ப்பா பிரச்சனை ஏப்பா இங்க வேளங்கிறது யார் வேளங்கிறது நான்தான் அட பாவி யார் நானா ஏண்டா வேளா பெத்த அப்பட பாத்தே யார் நீ டேய் வேளா நான் தான் உங்க அப்பா நான் தான் உங்க அப்பா நான் தான் உங்க அப்பா அப்பாவா என்னால நம்ப முடியாதயா ஆமாடா வேளா அந்த பெருமாள் கோயில் சத்தியமா பெருமாள் கோயில் அடவும் அப்பா உன்னை பத்து மாசம் சுமந்து பெக்க வச்சு அப்பா நான் தான்

அதெல்லாம் விசாரிச்சுட்டு அப்புறமா கட்டிப்பிடிங்க யாரா வர்றா இது யாராவது வர்றாங்களா பாப்போமே வர்றோம் ஊரத்த வர்றோம் அவசரப்படாத வர்றவரை விசாரிப்போம் இங்க உயர்திரு பாலங்கர் யாருங்க நான் தாங்க உங்களுக்கு சிங்கப்பூர்ல இருந்து நிஜமாவே ஒரு லெட்டர் வந்திருக்கு நிஜமாவே வா மை சிங்கப்பூர்ல உங்க கையால ஓபன் பண்ணி படிங்க என்ன என்ன பண்ண போற படிப்பு அன்புள்ள குழந்தை உள்ளம் கொண்ட மகனுக்கு சிங்கப்பூரிலே மூன்றாவது பணக்காரனாக உள்ள உன் அப்பாவாகியே நான் எழுதுவது நீ இந்தியாவில் ஒரு லாட்ரி கடைக்கு பக்கத்தில் லாண்டரி கடை வைத்துக்கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அலைகிறாய் என்று கேள்விப்பட்டேன் இரத்த கண்ணீரும் படித்தேன் ஆமாப்பா இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விடலாம் மகனே இப்பிடிக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் உன் சிங்கப்பூர் அப்பா அப்ளேஸ்வரம் அப்பா இன்னொரு கூட்டுவார் அப்பா நீங்களை நம்பி வந்து அடிக்கணும் பிச்சைக்காரனை வச்சு டிராமா

வணக்கம் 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 வந்தே மாதிரம் வந்தே மாதிரம் வந்தே மாதிரம் வந்தே மாதிரம் பெருசா இருக்கு வந்தே மாதிரி வந்தே மாதிரி ரொம்ப ஓவரா இருக்கு என்ன கேட்ட என்ன கேட்டி தான் தோணுதான் உங்களுக்கு

நம்ம நாளைக்கு சாராயத்தையே குடிச்சுக்கிட்டு ஒரு பாட்டு குடிசார் கேட்கணும் அப்படிதான் கேட்கணும் அத புரிஞ்சுக்க நீ தானே தரணும் ஆமா இப்ப புரிஞ்சுக்கணுமா இல்லையா நீங்க ஆமா புரிஞ்சுக்கணுமா இல்லையா புரிஞ்சு இல்லையா ஐயா ஆமாண்டா பாத்து இருக்கா இல்லையா உங்ககிட்ட பாத்து இருக்கா இல்லையா கேக்குறோம்ல பாத்து இருக்கா இல்லையா பாத்தா அப்பா உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பாவமா இருக்கு என்ன பண்றது ஒண்ணும் பண்ண வேண்டாம் சார் எங்க ரெண்டு பேர்ல யாரு உனக்கு புருஷங்கறத கட்டுன்னு சட்டுப்புட்டுன்னு சொன்னா போதும்

ஒரு கோவில் என்றால் அன்னை ஒரு தெய்வம் என்றோ